செய்துக்கணும். இதெல்லாம் தாண்டி ஒன்றத்தை இழக்கணும்னு நான் சொன்னேன். ஏதாவது ஒன்று நான் இனிமேல் செய்ய மாட்டேன், ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு முடிவாயிடுது அப்படின்னா காலம் தேவையில்லை, நேரமும் தேவையில்லை, இடமும் தேவையில்லை. ஏன்னா நிறைய நம்ம அடிபட்டுட்டோம். இனிமே கடவுளுடைய சார்ந்து போகும்போது எதையாவது ஒன்று இழந்தால் சிறப்பு, இது உண்டு. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த கஷ்டத்தை எப்படி, இது ஒரு கஷ்டம் வருது, ரெண்டாவது திரும்பியும் வருது, இப்படி வந்த கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது சொல்லுவாங்க, பட்டக்கால்லையே படுது, கெட்ட குடியே கெடுது அப்படின்ற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம், என்ன செய்தால் இதிலேருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நாமளாகவே இப்போ கூடுதலாக ஒரு சில கஷ்டத்தை நம்ம விலைக்கு வாங்கிக்கணும். இப்போது எப்படி, ஏன்னா வெளியில் வரணுன்னா நம்ம கொஞ்சம் சில சமயம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒன்று ஒரு பள்ளத்தை தாண்டணும் அப்படின்னா கொஞ்சம் பின்னோக்கி போய் வேகமாக வந்து அதை தாண்டுவாங்க. அப்போது வந்து ஒரு ஸ்பீடு இருக்கும், அதை தாண்டதுக்கு ஒரு வழி கிடைக்கும். நடந்து போயே தாண்ட முடியாது, சின்னதெல்லாம் சின்னதை தாண்டிடலாம், பெருசெல்லாம் தாண்ட முடியாது. அந்த மாதிரி நாம் ஒரு கஷ்டத்தை எடுத்துக்கணும். எப்படி எடுத்துக்கலாம் அந்த கஷ்டத்தை அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்குமே நமக்கு நம்மளை அறியாமல் நம்மளை மீறி ஒரு பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உலகத்தில் வருது அப்படின்னா நம்ம கடைசியில் போய் நிற்கிறது இறைவன் கிட்ட தான் நிற்கிறோம். அவர் தான் சரி பண்ணிக்கணும். ஏன்னா ஒரு கஷ்டம் வந்தால் அது பரவாயில்ல, ரெண்டு வந்தால் பரவாயில்ல, மூணு நாலுன்னு வந்துக்கிட்டே இருக்கும்போது நாம் எதையாவது ஒன்றை இழந்தால் சிறப்பு. அப்போது நம்ம கடவுள்கிட்ட வேண்டலாம். என்ன வேண்டணும்? ஒரு மண்டல விரதம் இருக்கணும். நம்ம ஒரு மண்டல விரதம்ங்கிறது 48 நாட்கள் ஒரு மண்டல விரதமாக எடுத்துக்கணும். நான் இந்த மாதிரி விரதம் இருக்கிறேன், இந்த விரத காலத்தில் நான் வந்து புலால் உண்ணுதல் முக்கியமாக. அது நம்ம விரத காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வெஜிடேரியனாக தான் இருக்கணும். புலால் உண்ணுதல் இல்லாமல் இருக்கிறேன். என்னுடைய உபாசனைகள், அதாவது 3 வேளை சாப்பிட்றத வந்து வேணாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பட்னி இருந்து சில காரியங்கள் செய்யணும்னு நான் சொல்லவே மாட்டேன். புலால் உண்ணுதலை நிப்பாட்டிக்கலாம். சௌகரிய குறைச்சலாக நான் வந்து உறங்குறேன். அதான் நைட்டு படுக்கிறோம் இல்லையா, நமக்கு கட்டில் மெத்த இல்லாமல் கீழே ஏதோ ஒரு பாய் விரித்து ஒரு பெட்ஷீட்டு விரித்து வழக்கத்தை விட நம்ம எப்படி படுப்போமோ அதிலேருந்து மாற்றங்கள். சில பேர் சொல்லுவாங்க, ஏற்கனவே அப்படி தாங்க படுத்துங்கிறோம். அப்போ அப்படியே படு இருந்து காலையில் எந்திரிச்சதும் முதல் வேலை காலை கடன்கள் முடித்து குளித்து சுவாமி கும்பிட்டுடணும். அதே மாதிரி மத்தியானம் விளக்கேற்றணும், காலையிலையும் விளக்கேற்றிடணும், சாமி கும்பிட்டு பூஜை பண்ணி விளக்கேற்றணும். மத்தியானம் ஒரு தடவை விளக்கேற்றணும், நைட்டு ஒரு தடவை விளக்கேற்றிட்டு தான் குளிச்சுட்டு விளக்கேற்றி தான் படுக்கணும். இதை ரொம்ப ஒரு கடமையாக ஒரு மண்டலத்துக்கு கொண்டு வரணும்.
இதெல்லாம் நான் பண்ணிட்டு ஒரு மண்டலம் முடிச்சுடுறேன். முடித்த பிற்பாடு ஏதாவது ஒரு ஆலயத்தில் போய் அசௌகரியமாக தங்கணும். அசௌகரியம்னா இப்போ நமக்கு வந்து ஒரு பிரபலியமான ஆலயம் எடுத்துக்கணும். அந்த இடத்துல போய் வளாகத்தில், ஆலய வளாகம், அந்த கோயிலை சுற்றி ஏதாவது இடங்கள் இருக்கும் இல்லையா, அங்கே படுத்துக்கணும். ரூம் எடுத்து சௌகரியமாக படுக்கக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல படுத்து காலை கடன்கள்லாம் வெளியில் முடிச்சுட்டு ஒரு சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு ரெண்டு விதமான அர்ச்சனைகள், ஒரு அர்ச்சனை சுவாமி பேருக்கு, ஒரு அர்ச்சனை நம்ம பேருக்கு செய்துக்கணும். இதெல்லாம் தாண்டி ஒன்றத்தை இழக்கணும்னு நான் சொன்னேன். ஏதாவது ஒன்று நான் இனிமேல் செய்ய மாட்டேன். இப்போ சில பேர்லாம் பாருங்கள், நம்ம காசிக்கு போகிறோம், கயாவுக்கு போகிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னையிலேருந்து இதை நான் விட்டுறேன், ஏதோ ஒரு உணவு, சில பழக்க வழக்கங்கள், சில குறிப்பிட்ட உடைகள், இதெல்லாம் வந்து இனிமேல் நான் பயன்படுத்த மாட்டேன்னு சொல்லி அங்கே வேண்டிக்குவாங்க. ஏன்னா அந்த பாவகாரியம் அதுக்கான அது ஒரு விஷயம், அது ஒரு தனி கதையாக போயிடும். அதே மாதிரி இதில் நான் இனிமேல் வந்து இந்த பொருளை உண்பது இல்லை, நிறுத்திடுறேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இல்லை இந்த என்கிட்ட இருக்கிற இந்த கெட்ட பழக்கத்தை நான் விட்டுடுறேன், இந்த முறையை நான் வந்து இனிமேல் இது ஒரு தொடர் தர்மமாக, நான் இப்போ கூட சொன்ன பாருங்க, ஒரு ஒரு எறும்புக்கு ஒரு தீனி வைக்கிறோம், காக்காவுக்கு ஒரு தீனி வைக்கிறோம், தண்ணி வைக்கிறோம், இப்படின்னா இதை கூட இதை நான் தொடர்ந்து இனிமேல் நான் என்னுடைய காலம் முழுக்க செய்துக்கிறேன். எதையோ ஒன்று. ஏன்னா நிறைய நம்ம அடிபட்டுட்டோம். இனிமே கடவுளுடைய சார்ந்து போகும்போது எதையாவது ஒன்று இழந்தால் சிறப்பு, இது உண்டு. அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து மொட்டை அடிச்சுக்குவாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து மொட்டை அடித்து அந்த அந்த கோலத்தோடயே இருப்பாங்க பாருங்கள். இதெல்லாம் அந்த மாதிரி வேண்டுதலில் வரதான். அந்த மாதிரி இதை ஏதாவது கடுமையாக நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னால், நான் சொன்னபடி விரதம், ஒரு மண்டல விரதம் இருந்து ஒரு ஏதாவது ஒரு ஆலயத்தில், கொஞ்சம் தூரமாக இருக்கிற ஆலயத்தில் போயிட்டு அசௌகரியமாக நைட்டு தங்கி இந்த விரத காலங்களை முடிச்சுக்கணும் நம்ம. அப்படி முடிக்கும் போது கண்டிப்பாக அதில் மாற்றம் ஏற்படும். அதாவது அடி மேலே அடிபட்டுட்டு இருக்குதுன்றதெல்லாம் மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் நமக்கு வந்து ஒரு ஒளி தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ இனிமேல் மாறுதுன்றதை கண்டுபிடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரே ஆளுக்கு திரும்ப திரும்ப ஏதோ ஒரு விஷயம் வருதுன்னா ஏதோ கிரக அமைப்புகள் சரியில்லை, இல்லைன்னா பூர்வ கர்மா சரியில்லை, சாபங்கள் இப்படி இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்குது. அதை உடைச்சி அதை சரி பண்ணுறதுக்கு நம்ம வேறு வழி இல்லைன்னா தெய்வத்துக்கிட்ட தான் போய் விழணும். தெய்வத்திட்ட விழும்போது இதை செய்தால் சிறப்பு. நான் இனிமேல் வந்து ஒரு சனிக்கிழமையானா வந்து கண்டிப்பாக ஒருத்தருக்கு நான் சாப்பாடு கொடுத்துட்றேன், இல்லை ஒரு செவ்வாய், உங்களுக்கு எந்த கிழமை பிடிக்குதோ இந்தந்த கிழமையில கொடுத்தாதான்லாம் கிடையாது. பிறருக்கு உதவி என்பது காலமும் நேரமும் கிடையாதுன்னு நான் சொல்லுவேன். ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னு முடிவாயிடுது அப்படின்னா காலம் தேவையில்லை, நேரமும் தேவையில்லை, இடமும் தேவையில்லை, செய்துணும் தான். இந்த நேரத்தில் செஞ்சாதான் அந்த நேரத்தில் செஞ்சாதான் கடவுள் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நல்ல நேரம்ன்றது இந்த ஒரு காரியத்துக்கு கிடையாது.
இதை மாதிரி கூட நீங்கள் ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு செய்தால் மேலும் மேலும் வரக்கூடிய கஷ்டங்கள் தணியும், மேலும் மேலும் வரக்கூடிய தரித்திரங்கள் தணியும், மேலும் மேலும் வரக்கூடிய பல வகையான தொந்தரவுகள்லாம் தணியும். அந்த காலத்தில் இதுக்காக தான் விரத காலம்னு வச்சாங்க. இந்த விரத காலத்தில் இருந்து வந்தபோது நம்மளுக்கு மாற்றம் வந்துடும் பாருங்க. இதை நம்ம விரத காலம்னு அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் அதெல்லாம் இல்லாமல் எப்போ வேணாலும் இந்த காலத்தை தொடங்குங்க. இதில் சில கேள்விகள் வரும். பெண்களாக இருந்தால் நாங்கள் ஒரு மண்டலம் எப்படி பண்ண முடியும், நடுப்புற தலைக்கு ஊற்றிக்கக்கூடிய காலங்கள், வீட்டுக்கு விலகாகக்கூடிய காலங்கள்லாம் இருக்குமே, என்ன பண்ணலாம்னா அதெல்லாம் ஒரு 5 நாள் 8 நாள் உங்களுக்கு தேவையான நாளை விட்டுட்டு, அதுவாக இருந்தால் மட்டும், நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் விடக்கூடாது. தலைக்கு ஊற்றிக்கிற காலம்னா எப்போ முடியுதோ அதுலேருந்து ஒரு 2 நாள் கூடுதலாக விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து இந்த பணியை செய்ய வேண்டியதான். செய்தால் உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் ஏற்படும். இது வந்து அந்த காலத்திலிருந்தே இருக்கக்கூடிய ஒரு முறை தான். இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறோன்னா ஒரு மண்டலம் விரதம் இருக்காங்க பாருங்கள், பழனிக்கு போகணுன்னா ஒரு மண்டலம் விரதம் இருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் விரத காலங்கள் நம்ம வச்சுருப்போம். அது வந்து ஒரு ஒரு கோயிலை சார்ந்து வைக்கிறோம். அந்த நேரத்தில் விரதம் வந்து போயிட்டு வந்தால் மாறுங்க, மாற்றம் இருக்குது. இப்போ திருப்பதிக்கு போகணுன்னாலுமே கிட்டத்தட்ட ஒரு 7 சனிக்கு 8 சனிக்கிழமைக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி அப்போ அதெல்லாம் மாறுது பார்த்தீங்களா? அப்படி போயிட்டு வரும்போது ஒரு மாற்றம் தெரியுது இல்லை? அதே மாதிரி இதை வந்து நமக்கு அப்படி ஆலயமாக கருதாமல் வீட்டிலேயே விரத காலம், வீட்டிலே அது வந்து ஒரு கோயிலுக்குன்னு சாமிக்குன்னு இருப்போம். இது நமக்கே நமக்காக இருந்துக்கிறது, தரித்திரம் ஒழியறதுக்காக இருக்குது. அப்படி பண்ணும்போது நமக்கு நல்ல யோகங்கள் நல்ல நிலைகளை காட்டும். இறை நம்பிக்கையோடு இதை செய்தால் இந்த பட்டக்காலே படுறது, பட்டை கெட்டக்கூடியே கட்டுறது, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டன்றது அந்த சொல்லிலிருந்து நம்ம வெளியில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் செய்து வாழ்வில் வளம் பெற்று நலம் பெற்று சௌக்கியமாக வாழணும்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.